பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகை விழாவில் பெருமிதம். திருச்சியில் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி பன்னிரண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள விமான நிலைய புதிய முனையத்தின் திறப்பு விழா மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா ஆகியவற்றில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நேற்று திருச்சி வந்தார். விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. பட்டமளிப்பு விழா அரங்கில் பிஎச்டி மற்றும் தங்கப்பதக்கம் பெற்ற இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இதில் பங்கேற்க வந்த பிரதமர் மோடி அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பாரதிதாசன் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டது தனக்கு பெருமை அளிக்கிறது என்றும் இந்த பல்கலைக்கழகத்தின் விழாவிற்கு வரும் முதல் பிரதமர் நான் என்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் கூறினார். இளைஞர்கள் துணிச்சலான புதிய உலகை உருவாக்கி வருகின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் கூறினார். பிறகு திருச்சி விமான நிலையம் வந்த பிரதமர் அங்கு கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தை பார்வையிட்டு விமான நிலைய அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் திருச்சி என்ஐடியில் ரூபாய் நாற்பத்தி ஓரு கோடியில் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் சதுரடியில் ஐநூற்றி ஆறு மாணவர்கள் தங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள அமெதிஸ்ட் விடுதி, சேலம் மேக்னசைட் சந்திப்பு, மேட்டூர் அணை பிரிவில் நாற்பத்தி ஓரு புள்ளி நான்கு கிலோமீட்டர் இரட்டை ரயில் பாதை திட்டம், மதுரை தூத்துக்குடி நூற்றி அறுபது கிலோமீட்டர் இரட்டை ரயில் பாதை, திருச்சி மானாமதுரை விருதுநகர், விருதுநகர் தென்காசி செங்கோட்டை தென்காசி, திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் பாதைகள் மின்மயமாக்கம் ஆகியவற்றை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இவை தவிர ஐந்து சாலை திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். காமராஜர் துறைமுகத்தின் பொது சரக்கு கப்பல் தங்குமிடம் இரண்டை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் ஒன்பதாயிரம் கோடிக்கும் அதிக மதிப்புள்ள பெட்ரோலியம் இயற்கை எரிவாயு திட்டங்களை தொடங்கி வைத்ததுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தில் ரூபாய் நானூறு கோடி மதிப்பிலான விரைவு எரிபொருள் மறுசுழற்சி உலையும் திறந்தார். இவ்வாறு ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதோடு சில புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டி சிறப்புரையாற்றினார். அதன் பிறகு தனி விமானத்தில் லட்சத்தீவுகள் சென்றார். அங்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி மதிப்பிலான கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் உள்ளிட்டவற்றை தொடங்கி வைத்தார். பிரதமர் வருகையொட்டி மூன்று அடுக்கு பாதுகாப்பு படைகள் ஏற்பாடு செய்யப்பட்டன.